உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற எழுச்சி பயணத்துல நாற்பத்தி ஆறாவது நாளான இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நத்தம், திண்டுக்கல், நிலக்கோட்டை இந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு போக இருக்கிறாரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. நேத்து தேனி மாவட்டத்துக்கு உட்பட்ட கம்பம், போடி, பெரியகுளம் சட்டமன்ற தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட எடப்பாடியாருக்கு மிக பிரம்மாண்ட வரவேற்பும் மக்கள் ஆதரவும் அமோகமா கிடைச்சது. மூன்று கட்ட எழுச்சி பயணங்களை முடிச்சுட்டு தன்னோட நான்காம் கட்ட எழுச்சி பயணத்தை தென் மாவட்டங்கள்ல மேற்கொண்டுட்டு வர்றாரு எடப்பாடியார். இந்த நான்காம் கட்ட சூறாவளி சுற்றுப்பயணத்துல அஞ்சாவது நாட்களை நிறைவு செஞ்ச எடப்பாடி பழனிசாமி ஆறாவது நாளா திண்டுக்கல் மாவட்டத்துல சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. அவல ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, விடியா மாடல் ஸ்டாலின் ஆட்சியை வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு தன்னோட ஒவ்வொரு எழுச்சி உரையிலையும் சொல்லி எல்லா மாவட்டங்களிலும் தொடர்ந்து மக்கள் மத்தியில பேசிட்டு வராரு எடப்பாடியார். மாற்றத்தை நோக்கி காத்திருக்கக்கூடிய மக்களுக்கு அதிமுக ஆட்சி மீண்டும் வரப்போகுது அப்படின்னு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நம்பிக்கை கொடுத்துட்டு வராரு.